ஒன்னு சேரும் சொல்லியிருக்காருல்ல, நான் ரெடி, நான் ரெடி. திரு டி டி Dhinakaran அவர்களும் அவருடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெடியா கேட்டு சொல்லுங்க.
மீண்டும் ஒன்று சேர தான் தயாராக இருப்பதாகவும் EPS அதற்கு தயாரா என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாடி வந்து டிடிவி என்ன செஞ்சாருன்னா அதிமுகவுல ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா இப்ப அவர்கிட்ட கேட்கிற போது ஸ்லீப்பர் செல் எல்லாம் லைவ் செல் ஆயிடுச்சு, நாங்க அண்ணன் தம்பிய சண்டை போட்டாலும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒண்ணு சேர்றோம் அப்படின்னு சொல்லிருக்காரு.
அதான் ஒன்னு சேரும் சொல்லியிருக்காருல்ல, நான் ரெடி, நான் ரெடி. திரு டி டி Dhinakaran அவர்களும் அவருடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெடியா கேட்டு சொல்லுங்க.
அண்ணன் OPS அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார் என்ற நூறு சதவீத நம்பிக்கை இருக்கிறதுன்னு TTV Dhinakaran கொஞ்சம் ஆசைப்பட்டிருக்காரு.
நீங்களே சொல்லியிருக்க, நீங்களே இப்ப என்ன சொன்னீங்க?
அதிமுகவிற்கு அதிமுகவிற்கு
திரு TTV Dhinakaran அவர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார் என்று சொன்னீர்கள். அது அவருடைய ஆசை.
இல்ல சார், அந்த கூட்டத்துல இதன் மூலம் அவர் வந்து அழைப்பு விடுக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
தேனியில் நடந்த
டிடிவி தினகரன்
அது
கூட்டத்தின் மூலமாக அவருக்கு அழைப்பு
பத்திரிகையாளர் சந்திப்புல
நட்பின் நட்பின்
விடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இதன் மூலியமா.
அடையாளம் நட்பின் அடையாளமாக அவர் அந்த அழைப்பை விட்டிருக்கிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வேறு யாருமே உங்களுக்கு அழைப்பு விடலையா சார்?
இல்ல, அதிமுகவிற்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் சேர்த்த அதிமுகவிற்கு அவர் நன்றிக்கடன் செய்ய வேண்டும் என்றால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு.
வேறு யாரும் அழைப்பு கொடுக்கலையா?
நான் ஒரு கருத்தை சொல்றேன். இன்றைக்கு திரு TTV Dhinakaran அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் திரும்ப சொல்கிறேன். இன்றைக்கு எதிரும் புதிருமாக இருந்த TTV Dhinakaran அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில். அவர்கள் நினைத்தால், யார் நினைத்தால், திரு TTV Dhinakaran அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் யார் கையில் இருக்கு? அவர் கையில் இருக்குது. நாங்க இணைய வேண்டும் சொல்லியிருக்கிறோம். அதுல இருந்து மாறுபட மாட்டார். யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை திரு டி டி Dhinakaran மாறுபட மாட்டார். அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும். நானே இணையும் தானே சொல்றேன், அவர் இணையும் சொன்னா என்ன சொல்லலாம்ல. அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி அடையும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.